Thuraiyur அருகே பூனாட்சி கிராம அரசு பள்ளியில் ஆசிரியர்கள் தினமும் முறையாக வருவதில்லை என மாணவ மாணவிகள் பெற்றோர்கள் புகார். trichy மாவட்டம் துறையூர் அருகே உள்ள பச்சைமலை கோம்பை ஊராட்சிக்கு உட்பட்ட பச்சைமலை அடிவாரத்தைச் சேர்ந்த கிராமம் பூனாட்சி. இந்த கிராமத்தில் சுமார் 100க்கும் மேற்பட்ட மலைவாழ் மக்கள் குடும்பமாக வசித்து வருகிறார்கள். இக்கிராமத்தில் இயங்கும் ஊராட்சி ஒன்றிய துவக்கப் பள்ளிக்கு முறையாக ஆசிரியர்கள் வருவதில்லை என பொதுமக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். இங்குள்ள ஊராட்சி ஒன்றிய துவக்க பள்ளிக்கு தலைமை ஆசிரியர் ஒருவர், இடைநிலை ஆசிரியர் ஒருவர் என 2 ஆசிரியர்கள் உள்ளனர். இந்நிலையில் தலைமை ஆசிரியர் பணிக்கு வந்து 4 மாதங்களுக்கு மேல் ஆவதாக கூறப்படுகிறது. தற்போது இடைநிலை ஆசிரியர் தருமர் என்பவர் மட்டும் பணிபுரிந்து வருகிறார். அந்த ஆசிரியரும் முறையாக பள்ளிக்கு வருவதில்லை என கூறப்படுகிறது. வாரத்திற்கு 2 நாட்கள் அல்லது 3 நாட்கள் மட்டும் வருவதாகவும், அப்படியே வந்தாலும் பாதி நேரத்திலேயே பள்ளியை மூடிவிட்டு அவர் புறப்பட்டு சென்று விடுவதாகவும் அப்பகுதி பொதுமக்கள் புகார் தெரிவிக்கின்றனர். விடுப்பு அல்லது பெர்மிஷன் தேவைப்பட்டால் உயர் அதிகாரிகளுக்கு தகவல் கொடுக்க வேண்டும் என்ற விதியிருந்தும் அதை யாரும் முறையாக பின்பற்றவில்லை என தெரிகிறது. தற்போது பள்ளியில் 11 மாணவர்கள் மட்டுமே பயின்று வருகின்றனர். மலைவாழ் மக்களுக்கென அரசு பல சலுகைகளை வழங்கி அவர்களுக்கு உதவி வரும் நிலையில் அரசால் நியமிக்கப்படும் ஆசிரியர் போன்ற ஊழியர்கள் முறையாக பணிபுரியாததால் தாங்கள் அதிகமாக பாதிக்கப்படுவதாக இப்பகுதி பெற்றோர்கள் இன்று காலை 8 மணிக்கு வருத்தத்தோடு தெரிவித்தனர். உயர் அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுத்து குழந்தைகளின் எதிர்காலத்தை பாதுகாத்திட உறுதி செய்ய வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த ஊரில் பூனாச்சியில் இது கோம்ப கிராமம், பூனாச்சியில் ஊராட்சி பள்ளிக்கூடம் தான் இது. இது வந்து பிள்ளைங்க வந்து இப்போ வந்து 20-30 வருஷத்துக்கு முன்னையே பள்ளிக்கூடம் நல்லா படிச்சுக்கிட்டு இருந்தது. வாத்தியாருங்க யார் வேணாலும் நல்லா சொல்லிக் கொடுத்துருந்தாங்க. அதான் தர்ம வாத்தியார் வந்து சரியாக வர்றதில்லை. மாதம் 2 நாள் 3 நாள் வர்றது, சும்மா அடிக்கடி லீவு போட்டு போயிடுறது. அதனால பிள்ளைங்களும் சரியாக படிக்காமல் எல்லாம் வெளியூருக்கு எல்லாம் அனுப்புகிறாங்க. அந்த வாத்தியார்னால பள்ளிக்கூடம் பிள்ளைங்களுக்கு படிப்பு சரியாக ஒழுங்காக ஏற மாட்டேங்குது. அதனால் நீங்கள் வந்து மாற்றிட்டு வேறு வாத்தியாரை போடுங்க.